ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் ரஜினிகாந்த் அவங்க நடிச்சு ஏற்கனவே தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி பிளாக்பஸ்டர் ஹிட்டான படையப்பா படம் மறுபடியும் நடிகர் ரஜினிகாந்த் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு மத்தியில நடிகர் ரஜினிகாந்த் அவங்க படையப்பா ரீ ரிலீஸ்க்காக கொடுத்த ஒரு இன்டர்வியூல படையப்பா பார்ட் 2 பத்தி சொல்லிருக்காரு. படையப்பா படத்தை இயக்குனர் KS Ravikumar direct பண்ணிருந்தாரு. ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, செந்தில், ரமேஷ் கண்ணா, மணிவண்ணன், நாசர், அப்பாஸ் இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவங்க நடிச்ச நீலாம்பரி கேரக்டர் பத்தி இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பேசுவாங்க. இதுக்கு மத்தியில நடிகர் ரஜினிகாந்த் அவங்க படையப்பா படம் ரீ ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் இன்டர்வியூல படையப்பா 2 படம் பத்தி பேசியிருக்காங்க. அந்த இன்டர்வியூல நடிகர் ரஜினிகாந்த் வந்து படையப்பா 2 பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா, படையப்பா 2 படம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நான் யோசிச்சேன். எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சது. படையப்பா படத்துல நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவங்களோட கேரக்டர் நீலாம்பரி வந்து அடுத்த ஜென்மத்துலயாச்சு உன்னைய பழி வாங்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிருவாங்க. சோ அத கதையா வச்சு நீலாம்பரின்னு டைட்டில் வச்சு படையப்பா 2 படத்தை எடுக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.